அனைவருக்கும் வணக்கம். Annai Abirami Astrology சார்பாக ஒரு ஒரு குறிப்பான விளக்கத்தை வழங்க விரும்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ராசிக்கும் லக்னத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்களையும் விளக்கத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது தான் ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ராசிக்கும் ஒரு லக்னத்துக்கும் அதே லக்னத்துக்கும் அதே பலன்கள் எப்படி வரும்? மேஷ ராசி மேஷ லக்னம் அப்படின்னு சொன்னால் அதே பலன்களை எப்படி சொல்ல முடியும்? மேஷ ராசிக்கு ஒரு பலன்களும் மேஷ லக்னத்துக்கு ஒரு பலன்களும் தான் இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ராசியும் லக்னமும் ஒன்றா இருக்கிறதுனால பலன்களும் ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது அது ஒரு வியப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் சரியாக பொருந்தி வராதுன்னு தான் சொல்லணும். ராசி அப்படின்னு சொன்னாலே அது பொதுவான கணிப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னம் அப்படிங்கிறது துல்லியமான பலனாக எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் கொண்டு கண்டிப்பாக பிரித்து பார்க்கணும். பொதுவான பலன் அப்படின்னு சொன்னால் ராசி, துல்லிய பலன் அப்படின்னு சொன்னால் அது லக்னம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்போ முக்கியமாக மூன்று வித்தியாசங்களை பற்றி பார்க்க போகிறோம் ரெண்டுக்கும். அதாவது சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதை வச்சு சொல்லக்கூடியது தான் ராசி பலன் அப்படின்னு சொல்கிறது. லக்னம் என்பது பிறப்பு நேரத்தில் கிழக்கே உதித்த வீட்டை ஒன்றாம் இடமாக வச்சு செய்யக்கூடியது தான் லக்னம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம் அப்படின்னு சொல்லி பலன் சொல்கிறாங்கன்னு வச்சுப்போம். மேஷ ராசிக்கு பலன் சொல்லும்போது பண வரவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மேஷ லக்னம்னு சொல்லி நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அந்த லக்னத்துக்கு கண்டிப்பாக அந்த தனாதிபதி தனம் கொடுக்கக்கூடியவர் பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டான்னு வச்சுப்போம், கண்டிப்பாக பணம் வராது. அப்போ எப்படி பலன் பொருந்தி போகும்? இதை நம்ம கவனிக்கணும். ராசிக்கு பலன் சொல்லிடலாம் பொதுவாக. மேஷ ராசிக்கு இன்றைக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுப்போம். மேஷ லக்னத்துக்கு அந்த பலன் எடுத்துக்க முடியுமா? நான் எடுக்க முடியாது. என்ன காரணம்னா லக்னத்துக்கு தனாதிபதி தனஸ்தானம் அப்படின்லாம் சொல்லி ஒன்று உண்டு. பண வரவுக்கான வாய்ப்பை சொல்லக்கூடியது தனஸ்தானம். அது கூடயே தனாதிபதி யார் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அவர் சப்போஸ் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டான்னு வச்சுப்போம், அப்போ அவருக்கு எப்படி பணம் வரும்? வாய்ப்பு கிடையாது. இதை தான் புரிஞ்சுக்கணும். இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்னு ஒரு ராசிக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுப்போம். அதையே அப்படியே லக்ன பலனாக எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது பொதுவான விஷயம். மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னா எதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது ராசியில். ஆனால் லக்னத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இல்லை சொத்து வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி அது அதுக்குன்னு ஒரு காரகன் இருக்காங்க. இப்போ நாலாம் இட அதிபதி பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்துக்குரியவர் நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல சுகமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாக மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது அது லக்னத்துக்கு பொருந்தாது.
அப்போ லக்னத்துக்கு நாலாம் இடமான சுகஸ்தானம் சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சுகம் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம், மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ அதுக்கு இந்த சுகஸ்தானத்துக்குரிய அதிபதி நல்லா இருக்கணும், சுகஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த சுகமே கிடைக்கும், சந்தோஷமே கிடைக்கும்னு சொல்லலாம். அப்போ ராசியில் சொல்கிறபடி சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லிட்டு விட்டுற முடியாது. அப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ராஜயோகம் அப்படின்னு சொல்லி பலன் சொன்னாலும் மேஷ லக்னக்காரங்களுக்கு ஜாதகத்தில் கெட்ட தசை நடக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ தசாபுத்தி தான் தீர்மானிக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ராஜயோகம்னு சொல்ல முடியும்? மேஷ ராசிக்கு பொதுவாக சொல்லுவாங்க ராஜயோகம்னு. ஆனால் அது அப்படி மேஷ லக்னத்துக்கு எடுத்துக்க முடியுமா அப்படின்னா முடியாது. மேஷ லக்னத்துக்கு வந்து இப்போ ச சனி தசை நடக்குதுன்னு வச்சுப்போம். கண்டிப்பாக அது நல்ல இடமா நல்ல டைமாக இருக்காது. அப்போ அது ராஜயோகம்னு சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. அப்போ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ராசி பலனை எப்போ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உச்சியாக போகிறது, பெயர் சூட்டுறது, சின்ன சின்ன பயணங்கள் செய்கிறது, அப்படிலாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக ராசி பலனை பார்க்கலாம். ஆனால் லக்ன பலன் பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது லக்ன பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில், திருமணம், ஆரோக்கியம், வீடு வாங்குதல் போன்ற எல்லா விஷயத்துக்கும் எதை பார்க்கணும்னா லக்னத்தை பார்க்கணும். அதனால் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தேசத்துடைய தட்பவெட்பநிலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். லக்ன பலன் என்பது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய தட்பவெட்பநிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். எல்லா சமயத்துலையுமே ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்போ தேசத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயில் காலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க ஏசி போட்டிருந்தாங்கன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும்? வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குளிராக இருக்கும். அப்போ எப்படி ஒரு தேசத்துடைய தட்பவெட்ப நிலையும் ஒரு வீட்டோட தட்பவெட்ப நிலையும் ஒரே நேரத்தில் நேரத்தில் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியும்? அப்போ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ ராசிங்கிறது ஒரு தேசம் அப்படிங்கிற நிலவில் நிலமையில எடுத்துக்கணும். ஒரு லக்னம் அப்படிங்கிறது ஒரு வீடு அப்படிங்கிற நிலமையில எடுத்துக்கணும். அதனால் ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாத்தையுமே ஒரு லக்னத்துக்குன்னு எடுத்துக்கவே முடியாது. ஒரு லக்னத்துக்கு சொல்லக்கூடிய பலன்களையும் ஒரு ராசிக்குன்னு எடுத்துக்க முடியாது. இந்த வித்தியாசத்தை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.